ஐயா வணக்கங்க.
வணக்கங்க.
உங்கள் பேர், நம்ம ஊர் வந்து எங்கே இருக்குது?
நம்ம ஊர் நாவக்குறிச்சிங்க. காடு புத்தூர் ஏரி எதுவாயில் இருக்கிறோங்க.
சேலம் மாவட்டம் தலைவாசல் பக்கத்தில் நாவக்குறிச்சியில் வந்து இது பண்ணுறீங்க.
நாவக்குறிச்சி.
ஓகே ஓகேங்க. நீங்கள் இங்கே வந்து என்ன தொழில் பண்ணிருக்கீங்க?
தொழில் பண்ணுறேங்கன்னா ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேங்க.
ஓகே ஓகேங்க. எவ்வளோ வருஷமாக இந்த ஆட்டு வளர்ப்பு நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் 60 வருஷமாக வச்சுருக்கேங்க.
60 வருஷமாக நீங்கள் வந்து ஆடு மட்டும் தான் பண்ணிட்டுருக்கீங்களா? இப்போ உங்களுக்கு என்ன வயசு ஆகுதுங்கய்யா?
ஆமாம். எனக்கு ஒரு 80 வயசு இருக்குது.
ஓகே ஓகேங்க. அதாவது கிட்டத்தட்ட நீங்கள் வந்து 20 வயசுலேருந்து இந்த ஆட்டு வளர்ப்பு தான் ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம், ஆட்டு வளர்ப்பு வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு ஏன் நீங்கள் இந்த ஆட்டு வளர்ப்பில் இவ்வளோ ஈடுபாடாக இருக்கீங்க?
ஒரு அளவுக்கு அது இதோட ராமமாக இது தெரியுதுங்க எங்களுக்கு. அதனால் ஆட்டையும் விடல, மாட்டையும் விடல, ரெண்டுமே வச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு.
ஓகே ஓகேங்க. இப்போ ஆரம்பத்தில் என்ன ரகம் ஆடெல்லாம் பண்ணீங்க, இப்போ என்ன ரகம் ஆடெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க?
ஆடு வந்து ஆரம்பத்தில் வந்து நாட்டாடாக இருந்தது. இப்போ கிராஸை வெட்டாக வச்சுருக்காங்க.
ஓகேங்க. இந்த நாட்டாடுலேருந்து கிராஸ் ஆனது காரணம் எதாவது இருக்குங்களா?
கிரானன்னா எனக்கு இது பரவாயில்ல, நோய் நொடி கொஞ்சம் ஓரளவுக்கு தாங்குது. அது வந்து கிராஸ் வெட்டுன்னா அதிகம் வந்து ஒரிஜினல் ஆடுன்னா அடிக்கடி நோவு வந்துக்கிட்டு இருக்குது. அதால் இதே நம்மளுக்கு போதும் அப்படின்னு வச்சுருக்காங்க.
இப்போ நம்ம பண்ணையில் எவ்வளோ ஆடு இருக்குங்கய்யா?
நம்ம பண்ணையில் 60 உருப்படி இருக்குங்க.
60 உருப்படி பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ ஆடுங்களுக்கு என்ன மாதிரி தீவனம்லாம் கொடுப்பீங்க?
ஆட்டுக்கு வந்து துவரம் போட்டு தாங்க ஆட்டுக்கு ஒவ்வொரு படி தனியாக வைக்கிறேங்க, யானத்தை வச்சு.
அது ஒரு வேளை டெய்லி வச்சுருப்பீங்களா?
ஒரே வேளை காலையில் 10 மணிக்கெல்லாம் 8 மணிக்கெல்லாம் வச்சுருவேன்.
ஓகே ஓகே ஓகேங்க. அதுக்கப்புறம் மேய்ச்சல் தான் ஃபுல்லாக விட்டுறீங்களா?
அதுக்கு மேலே ஒரு 11 மணி 1 மணிக்கெல்லாம் அவுத்து விட்டு மேய்ஞ்சுன்னா 6 மணிக்கெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கேன். 6 மணிக்கு மேலே கொட்டாய்க்கு வந்துடும்.
ஓகேங்க. அதாவது நீங்கள் வந்து காலையில் ஒரு வேளை அந்த துவரம் வந்து கொடுப்பீங்க.
காலையில் தான் அந்த ஒரு வேளை 10 மணிக்குள்ளே கொடுத்துருவோம். மத்தியானமெல்லாம் மேயறதோடு சரி, சாயந்தரம் கொண்டாந்து பட்டியல் அடைச்சிருவோம்.
வேறு எது மாதிரி தீவனமும் நீங்கள் வந்து இது பண்ணுறதில்ல?
எதுவும் இல்லை.
ஓகேங்க. இப்போ இந்த 60 ஆடு வந்து நீங்கள் இந்த மாதிரி தரையிலேயே வந்து ஒரு மரத்துக்கடியே வச்சு வளர்த்துட்ருக்கீங்க.
ஆமாம், தரையிலேயே வளர்த்துக்கிட்டு எதுக்கும் எனக்கு இதே பரவாயில்லன்னு நினைக்கிதுங்க.
ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு இதில் எதுவும் உங்களுக்கு சிரமமாக இல்லைங்களா?
அவன் பண்ணை போட்டிருக்கான், பட்டறை கட்டி ஆடு மேலே ஏற்றிக்கிட்டு இருக்கான். எனக்கு அதிக செலவாகும்னு இதை மாத்திரம் வச்சுக்கிட்டு நம்மளுக்கு தகுந்தது போதும் அப்படின்னு வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகேங்க. இந்த 60 ஆண்டு காலத்தில் வந்து நீங்கள் அதிகமாக இதில் ஏதாவது சிரமமாக நினச்ச விஷயம் எதாவது இருக்குங்களா?
அதிகமெல்லாம் சிரமம் இல்லாதீங்க. இது ராகமாக இருக்குன்னு தாங்க 60 வருஷமாக வச்சு இதை வளர்த்துக்கிட்டு ஏதோ 6 மாதம் இருக்கா 1 1.5 இப்படி விற்றுக்கிட்டு இருக்குதுங்க.
ஓகேங்க. அதாவது 6 மாதம் ஒரு டைம் 1 லட்சம் 1.5 லட்சம் அந்த மாதிரி சேல் பண்ணுறீங்க.
1 லட்சம் 1.5 லட்சத்துக்கு கம்மி இல்லாத விற்கிதுங்க.
இப்போ விற்கிறதெல்லாம் எப்படிங்க? லோக்கல் விற்றுறீங்களா இல்லை சந்தை அந்த மாதிரி விற்றுறீங்களா?
எல்லாம் லோக்கல்லையே இங்கேயே வந்து நம்ம ஆட்டை பிடிச்சிக்குவாங்க.
ஓ, கறி கடைக்காரங்க அந்த மாதிரி கொடுத்துருவாங்க.
ஆமாம், கறி கடைக்காரங்க வந்து சொன்னோம்னா ஃபோன் அடித்தா வந்து பிடிச்சிக்கிறாங்க.
ஓகேங்க. இது நீங்கள் இப்போ வந்து குட்டியாக வாங்கி வளர்ப்பீங்களா இல்லை உங்களோட ஆடுலேயே குட்டி வச்சு
எல்லாம் ஆட்டிலேயே பிறவலையும் ஆட்டிலேயே பிறந்து வளருது.
நீங்கள்
அதை வேணுங்கிறத வச்சுக்குவோம், வேணாங்கிறத கொடுத்துருவோம்.
உங்களுக்கு தேவையானது மட்டும் நீங்கள் அப்படியே வந்து தாயாடாக வச்சுக்குவீங்க?
ஆமாம், தேவையானதை எடையை வச்சு விட்டுட்டு இருக்கிறத நம்மளுக்கு தகுந்ததை நான் வச்சுக்குவேன்.
இப்போ கிட்டத்தட்ட நீங்கள் வந்து 60 வருஷமாக ஆடு வந்து வளர்த்துட்ருக்கீங்களே.
ஆமாம், 60 வருஷமாக ஆடு வளர்த்துருக்கேன்.
இப்போ வந்து புதுசாக நான் வந்து ஒரு ஆடு வளர்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன், எந்த மாதிரி பண்ணால் நல்லா லாபகரமாக பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
ம். எனக்கு இது இப்போ தொழில் செய்கிறது இதே போதும் ராமம், நம்மளுக்கு அதிகம் போட்டோம்னா கை முதல்ல இழுக்கும் அப்படின்னு இப்போ இருக்கிற தீவனத்தை வச்சுக்கிட்டு அப்படியே அஞ்சாறு வைக்கிறது, மேய்க்கிறது அதிகம். மேய்ச்சல் தான் அதிகம்.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த வெயில் கால டைம் மேய்ச்சல் நீங்கள் வந்து விட்டுறீங்க, அதனால் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இந்த மழை கால டைமில் கொஞ்சம் உங்களுக்கு சிரமமாக இல்லைங்களா?
சிரமமாக தான் கொஞ்சம் இருக்கும். இருந்தாலும் கொடை கிடை பிடிச்சிக்கிட்டு செத்த விட்டு அப்படியே ஏரி பக்கம் அப்படியே விட்டு மேய்ச்சி கொண்டாந்து தோத்து துளி இருந்தால் கொண்டாந்து கொட்டாயில் அடைச்சி விடுவோம்.
ஓகே. இப்போ நீங்கள் வந்து இரவு நேரம் மட்டும் தான் நீங்கள் வந்து கொட்டையில் அடைக்கிறீங்க. மற்ற டைம் எல்லாமே வந்து இந்த மரத்துக்கடியும் மழை டைமில் அப்படியே தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம், ரைட்டு மாத்திரம் கொட்டாயில் நிற்கிது, தக்கர கொட்டாயில். மீதி நேரம் வெளியில் தான் நிற்கும், மரத்து லைனில்.
இதனால் வந்து இப்போ இந்த மழை நிலையத்தில் ஏதாவது நோய் வருது அந்த மாதிரிலாம் எதுவும் வராதுங்களா?
அப்படிலாம் ஒன்றும் நோவு எம்பாட்டுக்கு மாத்திரம் நோவு அதிகமாக இல்லைங்க.
இப்போ ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் அதே வந்து லைன் இது பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து பெருசாக இது வரல.
ஆமாம், அதே பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறது போதும்னு வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகேங்க. இப்போ இந்த நீங்கள் இந்த விவசாயம் இந்த ஆடு வளர்ப்பை தாண்டி வேறு எதுவும் தொழில் நீங்கள் எதுவும் பண்ணலைங்களா இந்த 6 வருஷம்?
இல்லை, பண்ணையத்துக்கும் இருக்குது. பண்ணை இருந்தாலும் அதுக்கு வேறு ஆள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆட்டோட சரி.
ஆடு மட்டும் தான் இது பண்ணி பண்ணிருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே ஓகேங்க. இப்போ இது வந்து உங்களுக்கு ஏதாவது நோய் பிரச்சனை அந்த மாதிரிலாம் ஏதாவது வருங்களா?
நோவா அதிகமாக இருந்ததுன்னா டிராக்டரை விட்டு ஊசி போட்டுருவாங்க.
ஓகேங்க.
ம் ஆமாம், நோவு வந்து மேயாத கையாத பொசுங்கின மாதிரி நின்றுதுன்னா எதை வந்து டிராக்டரை கூப்பிட்டு ஃபோன் அடித்தா வந்து ஊசி போட்டுருவாங்க.
நோய் வந்தால் மட்டும் ஊசி போட்டுட்ருங்க. ஓ சரி சரி.
அதுக்கு தகுந்த ஊசி. அதிகமாக நான் ஊசி விரும்புகிறதில்ல.
அதாவது அது ஆட்டுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை வந்தால் மட்டும் நீங்கள் வந்து இது பண்ணிக்கிறீங்க.
ஆமாம், பிரச்சனை நோவு நொடி மேயாத இருந்ததுன்னா பொசுக்கு மாதிரி இருந்ததுன்னா உடனே டாக்டரை கூப்பிட்டு ஊசி போட்டுருவோம்.
ஓகேங்க. இப்போ வந்து ஒரு ஆடு வந்து குட்டி போட்டுச்சுன்னா அது எப்படிலாம் பராமரிப்பீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
குட்டியெல்லாம் வந்து பால் குடிக்கும். 2 குட்டியும் போடும், 3 குட்டியும் போடும். திருப்பி குட்டியெல்லாம் அதிகம் வந்து ஒரு ஆடு 2 ஆடு பால் பத்தலைன்னா பால் ஊற்றுவேன். மீதி ஆட்டு பால் தான் மிச்சம்.
மேய்ச்சல் வர்றப்ப குட்டி மட்டும் அடைச்சி வச்சுக்கிட்டு ஆட்டெல்லாம் விட்டுருவீங்க.
ஆமாம், குட்டியை கொட்டாயில் உள்ளே விட்டுட்டு மேய்ச்சல் மேயிற வரலையும் கொட்டாயில் இருக்கும். மேய்ஞ்சின்னு பொடியாக மேய்ஞ்சினா ஆட்டை கூட போடும்.
இப்போ வந்து எவ்வளோ பெண் ஆட்டுக்கு வந்து ஒரு கெடா வச்சுருக்கீங்க?
இப்போ வந்து 2 கடாயும் இருக்குது, ஒரு கடாயும் வச்சுருப்பேன். அதையும் தொந்தரவு பண்ணுதுன்னா ஒன்று தான், இல்லைன்னா 2 கடா போதும்.
இப்போ 30 40 ஆட்டுக்கு வந்து ஒரு கெடாவே உங்களுக்கு போதுமானது.
போதும் எனக்கு மிச்சம்.
ஓகேங்க. இந்த கெடாங்க வந்து நீங்கள் ஏதாவது குறிப்பிட்ட டைமுக்கு மாற்றுவீங்களா இல்லை அது அப்படியே தான் இது பண்ணிக்குவீங்க?
இல்லை இல்லை, என் ஆட்டுக்கடா அப்படியே வச்சுக்குவேன், அடிக்கடியெல்லாம் மாற்ற மாட்டேன்.
எவ்வளோ நாளைக்கு வந்து அது இருக்கோ அந்த அது வரைக்கும் இது பண்ணிக்குவீங்க.
ஆமாம், ஒரு நாளைக்கு வச்சுருக்கிற வரலையும் வச்சுருப்பேன். மீதி பதில் குட்டியை விட்டுட்டு கடாயை வச்சுக்குவேன்.
ஓகே ஓகேங்க.